J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: முற்றியும் முற்றா தெரிந்தும் அறைபடுத்தும் பற்றற்கரியது அரண். இதனுடைய விளக்கம் என்னவெனில், முற்றுகையிட்டோ முற்றுகையிடாமலோ அல்லது வஞ்சனை சூழ்ச்சியாலோ பகைவரால் கைப்பற்றப்பட முடியாத
வலிமை உடையதே
அரண் எனப்படும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். சிந்தனைக்கு: உங்களை தொடுகிறவன் கர்த்தருடைய கண்மணியை தொடுகிறான். கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். ஜெபிப்போம். இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. எங்களை அனுதினமும் கண்மணி போல பாதுகாத்து அரணாய் கோட்டையாய் துருகமாயிருந்து பராமரித்து வருகிற உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் உன்னதமானவர் மறைவிலே அனுதினமும் நின்று எங்களுக்காக யுத்தம் செய்து எங்களை காக்கின்ற உம்மை எப்பொழுதும் நம்பவும், அதன் மூலமாய் சத்துருவின் எல்லா சதி திட்டங்களும் நிர்மூலமாக்கப்பட்டு நாங்கள் சந்தோஷமாய் உமக்குள் களிகூரவும் கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.